அனைவருக்கும் வணக்கம். அம்பிகையின் அருள் பெற நவராத்திரி இருக்கும் நிலையில் சிவனின் அருளை பெற இதுவும் முக்தியை தரக்கூடிய வல்லமை வாய்ந்த மிக சிறப்பு வாய்ந்த நாளாக கொண்டாடப்படுவது தான் மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி கொண்டாடப்படுவதற்கான காரணம் என்ன, விரதம் இருப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் சிவராத்திரி தினத்தில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டா நாம் செய்த பாவங்களையும் நமக்கே தெரியாமல் செய்த பாவங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு வல்லமையான ஒரு நாள் தான் இந்த மகா சிவராத்திரி நாள். இப்படி மிக்க இந்த அருமையான மகா சிவராத்திரி நாட்களில் நாம் எப்படி விரதம் இருக்க வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பிரளய காலத்தில் பிரம்மாவும் அவரால் படைக்கப்பட்ட எல்லா ஜீவராசிகளும் அழிந்து விட்டன. இந்த சூழ்நிலையில் இரவு பொழுதுல அன்னை உமாதேவி ஈசனை நினைத்து பூஜித்து வந்திருக்காங்க. இரவில் 4 ஜாமங்களில் ஆகம விதிகளின்படி சிவனுக்கு அர்ச்சனை செய்திருக்காங்க. வழிபாட்டின் முடிவில் அம்பிகை சிவனை வணங்கி மேற்கொண்டிருக்காங்க. தான் பூஜித்த இந்த இரவு சிவராத்திரி என்று கொண்டாடப்பட வேண்டும் என வேண்டிக் கொண்டிருக்காங்க. அப்படி உகந்த நாள் தான் தேவர்களும் மனிதர்களும் இன்றுமே சிவராத்திரி என்ற பெயரில் கடைபிடித்து வராங்க. சிவராத்திரி தினத்தன்று சூரியன் மறைந்த முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் காலம் வரை சிவபெருமான பூஜை செய்து வழிபடுபவர்களுக்கு அனைத்து விதமான பாக்கியங்களும் தந்து இறுதியில மோட்சம் தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி சிவராத்திரி தினத்துல யாரெல்லாம் சிவபெருமானை நினைத்து வழிபடுகிறாங்களோ இரவுல இன்னல்கள் நீங்கி அவர்களுக்கு மோட்சமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு வேடன் காட்டில் வேட்டையாட சென்றிருந்தான். அன்றைய தினம் பல முயற்சிகள் செய்துமே பல இடங்களில் அலைந்து திரிந்துமே எந்த ஒரு விலங்கையும் வேட்டையாட முடியவில்லை. சூரியன் மறையக்கூடிய நேரம் மலர்ந்தது. அப்பொழுது ஒரு புலி அவன் அருகே வந்துவிட்டது. பயந்து போன அவன் அவன் அருகே இருந்த ஒரு வில்வ மரத்தில் ஏறிக்கொண்டான். புலியோ அவனை தின்றுவிட வேண்டும் என்று ஆவல்ல வேடவன் இருந்த வில்வ மரத்தை சுற்றி சுற்றி வந்தது. சூரியன் மறைந்து இருண்டது. ஆனால் புலி மரத்தை விட்டு நகலவில்லை. தூக்கம் காரணமாக கண் அசர்ந்து கீழே விழுந்து விட்டால் புலிக்கு இரையாகி விடுமோ என்ற பயத்தில் மரத்தில் இருந்த ஒவ்வொரு இலையாக பிடுங்கி கீழே போட்டு கொண்டு இருந்தான். அது அவனுக்கே தெரியாமல் மரத்தின் அடியில் இருந்த சிவலிங்கத்தின் மீது அந்த வில்வ இலை விழுந்து அது வில்வ அர்ச்சனையாக மாறிவிட்டது. சிவராத்திரியாக அமைந்திருந்த அன்றைய தினம் இரவு முழுவதுமே அவனுக்கே தெரியாமல் கொஞ்சம் கூட தூங்காமல் சிவனுக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்ததால அந்த வேடவனுக்கு முக்தி தந்து ஈசன் காத்தலிருக்கார். இந்த காரணத்தினால தான் மகா சிவராத்திரி தினத்தில் விரதம் இருந்து சிவனை வழிபட்டான். நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கி நமக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
பொதுவாக மகா சிவராத்திரி நாட்களில் நாம் விரதம் இருப்பது மிக முக்கியமான ஒன்று. இந்த மகா சிவராத்திரி சிவபெருமானின் அருளை பெறுவதற்கும் பக்தர்கள் அனைவருமே விரதம் இருந்து வழிபட உகந்தமான ஒரு சிவராத்திரியாக இருக்கு. சிவன் பார்வதி திருமணம் நடைபெற்ற நாள் என்பதே பெரும்பாலானவர்கள் சொல்வதாகும். மிகவும் சக்தி வாய்ந்த பாவங்களை போக்கி புண்ணியங்களை தரக்கூடிய மிக அற்புதமான தலமாக மகா சிவராத்திரி இருக்கு. மகா சிவராத்திரி தோன்றியது திருவண்ணாமலை தலத்தில் தான் என்பது பலருக்கும் தெரியாத ரகசியமாக இருக்கு. இந்த நாட்களில் கோடி சூரிய பிரகாசத்துடன் சிவபெருமான் லிங்க வடிவில் திருவண்ணாமலையில் தோன்றியிருக்காரு என புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இதன் பின்னணியில் புராண நிகழ்வும் ஏற்பட்டிருக்கு. விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் ஒரு முறை தமிழ் யார் பெரியவர்கள் என்ற சண்டை ஏற்பட்டது. அவர்களுடைய சண்டையை தீர்த்து வைக்குமாறு தேவர்கள் அனைவருமே சிவபெருமானிடம் முறையிட்டிருக்காங்க. அதை ஏற்ற சிவபெருமான் நெருப்பு பிழம்பாக விஷ்ணு பிரம்மா இருவரும் முன் தோன்றியிருக்காரு. நெருப்பு பிழம்பு மண்ணுக்கும் விண்ணுக்கும் பரவ மிக பிரகாண்டமாக காட்சியளித்தது. ஒரு நெருப்பு பிழம்பு விஷ்ணு பிரம்மா இருவரிடமிருந்து தனது அடிமுடியை யார் முதலில் தொட்டு வருகிறீர்களோ அவரே இந்த உலகின் பெரியவர்களாவார் என்று சொல்லியிருக்காங்க. உடனே விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து சென்றிருக்காரு. நெருப்பு பிழம்பின் அடியை காண்பதற்கு பூமியை துளைத்து சென்றிருக்காரு. பிரம்மாவோ அன்னப்பறவையாக மாறி நெருப்பு பிழம்பின் முடியை கண்டு வருகிறார். அவர் உயர பறந்து சென்றார். பல ஆண்டுகள் யுகங்கள் முயன்றும் விஷ்ணு பிரம்மா இருவராலுமே அந்த நெருப்பு பிழம்பின அடிமுடியை காண முடியவில்லை. இது ஈசனின் செயலாக தான் இருக்கும் என்பதை உணர்ந்து விஷ்ணு தனது முயற்சிகளை கைவிட்டு திரும்பி வந்திருக்காரு. அவரிடம் இருந்து ஆணவங்கள் காணாமல் போய்விட்டது. பிரம்மாவிடம் இருந்து அகந்தை மட்டுமே நீங்கவில்லை. உயர பறக்க முடியாமல் சோர்வடைந்து திரும்பி சென்றிருந்தார். பிரம்மா ஒரு தாளம்பூவை பார்த்தார். அந்த தாளம்பூ ஈசனின் முடியில இருந்து பல நூறு யுகங்களாக கீழே வந்து கொண்டிருப்பதை அறிந்திருக்கார். நெருப்பு பிளம்பின் முடியை நான் கண்டுவிட்டதாக பொய் சொல்ல வேண்டும் என்று அந்த தாளம்பூவிடம் பிரம்மா கேட்டுக்கொண்டிருக்கார். தாளம்பூவும் அதற்கு சம்மதித்து தரை இறங்கியதும் அந்த தாளம்பூ பொய் சாட்சி சொன்னது. உடனே நெருப்பு பிழம்பாக இருந்த சிவபெருமானுக்கு கோபம் வந்தது. அந்த நெருப்பு பிழம்புல இருந்து சிவபெருமான் வெடித்து கொண்டு சிவலிங்க வடிவில் வந்திருக்காரு. விஷ்ணுவுக்கும் தேவர்களுக்கும் கேட்ட வரங்களை அளித்து கொடுத்தார் சிவபெருமான். பொய் சொன்னதற்காக பிரம்மாவுக்கு பூமியில் கோவில் இல்லை என்றும் தாளம்பூவை பூஜைக்கு தகுதியற்ற மலர்களாக மாறிவிடுவாய் என்று சாபமிட்டிருக்காரு. இந்த நிகழ்வு நடந்தது திருவண்ணாமலையில் என குறிப்பிடப்படுது. இதன் மூலம் திருவண்ணாமலையில் தான் முதன் முதல்ல அக்னி தோன்றியது என்று சொல்லியிருக்காங்க. அக்னியில் இருந்து தான் சூரியன், சந்திரன் பிரகாசங்கள் மற்றும் தீய ஒளிகள் தோன்றியன என புராணங்களில் எழுதப்பட்டிருக்கு. அந்த அக்னியில இருந்து வெளியில வந்த சிவபெருமான் லிங்கத் அவர் வடிவில் காட்சி கொடுத்திருக்காரு. இதனால திருவண்ணாமலையில தான் முதன் முதல்ல லிங்க வழிபாடு தோன்றியது என்பது உறுதியாயிருக்கு. மாசி மகா சிவராத்திரி அன்று நடந்ததாகவும் மகா சிவராத்திரி மிக சிறப்புக்குரிய ஒன்றாகவும் இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சிவராத்திரி தினத்தில் குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக தான் இருக்கு. பொதுவாக இந்த மகா சிவராத்திரி நாட்களில் மேச ராசியில் 11வது வீட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிரக சேர்க்கையிலால் சாதுர்கிரக யோகம் உருவாகி இருக்கு. நல்ல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வணிகர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். அது மட்டும் இல்லாமல் பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் வேலையில் வெற்றியை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மகர ராசியில் 2வது வீட்டில் 4 கிரகங்களின் சேர்க்கையினால் இந்த சதுர்கிரக யோகம் ஏற்பட்டிருக்கு. இதனால் இதுவரை சந்தித்து வந்த பண பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். கடனால் சந்தித்து வந்த மன அழுத்தம் குறையும். செலவுகளை குறைத்தால் வங்கி இருப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த உங்களுடைய வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். ஆரோக்கிய பிரச்சனைகள் தீர்ந்து உடல்நலம் மேம்படும். தம்பதிகளுக்கிடையே அன்பு பிணைப்பு அதிகரிக்கும். கன்னி ராசியை பொறுத்தவரை 6வது வீட்டில் 4 கிரக சேர்க்கையினால சதுர்கிரக யோகம் உருவாகி இருக்கு. இதனால பாரம்பரிய சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த காலத்தில் மேற்கொள்ளும் விஷயங்கள் வாழ்நாள் முழுவதுமே நல்ல ஒரு பலன்களை அளிக்கும். ஏற்கனவே செய்த முதலீடுகளில் இருந்து நிதி ஆதாயம் கிடைக்கக்கூடியதாகவும் சமுதாயத்தில் செல்வாக்கு மிக்க ஒருவரது நட்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கும்பராசியை பொறுத்தவரை 4வது வீட்டில் 4 கிரகங்களின் சேர்க்கையினால் இந்த கிரக யோகம் உருவாகி இருப்பதால் இந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவாங்க. பண வரவு அதிகரிக்கும், பண பிரச்சனைகள் தீரும், தொழிலில் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். சொந்தமாக தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சி காணக்கூடியதாகும். தங்கம், வெள்ளி போன்றவற்றில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மகா சிவராத்திரி நாட்களில் சிவபெருமானின் அருளை பெறக்கூடிய ஒரு ராசிகளாக தான் இந்த 4 ராசிக்காரர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மகா சிவராத்திரி நாட்களில் சிவபெருமானை நினைத்து நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.